சூனியக்காரனுக்கு இருக்குன்னு சொல்லி இப்படிதான் இவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்றோம். சரி, இந்த மகத்தான சூனியம் செய்த இந்த சூனியக்காரர்கள் மூசா நபிக்கு முன்னாடி தோத்து போனாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்லிட்டான், சூனியக்காரர்கள் எப்படி வந்தாலும் வெல்ல மாட்டாங்க. குர்ஆன்ல அதுக்கு சான்றாக இந்த சம்பவத்தால நீதி காட்டான். சூனியக்காரங்க வந்தாங்க மூசா நபிக்கு எதிராக, சத்தியத்துக்கு எதிராக வந்தாங்க, சூனியக்காரர்கள் தோற்று போனாங்க. குர்ஆனுக்கு இந்த குர்ஆனுடைய வசனம் சரியான பொருத்தமா இருக்கு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக லபீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சூனியக்காரர் வந்து சூனியம் செய்தான், அது நபி அவர்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு சொல்றாங்க. லபீத்னு சொல்லக்கூடிய அந்த சூனியக்காரருடைய நியத்து என்ன சொன்னா, இந்த முகமதுக்கு வந்து நம்ம ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும்னு வந்தான். அவன் நினைத்தது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவன் பாதிப்பை ஏற்படுத்தி அவன் வெற்றி பெற்று விட்டான் என்பதாக அல்லவா இது பொருள் தருது இந்த செய்தி.
அதாவது அவர் பயன் பண்ணும்போது சொன்னார், சூனியம்னு சொன்னால் அது ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, அது வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். நல்லா ஒன்று விளங்கணும். நான் இதுக்கு முன்னாடி அவர் கேள்வி கேட்கும் போது சொன்னேன், சூனியம் என்று சொன்னால் சூனியம் என்று சொன்னால் அதனுடைய
அமைதி இல்ல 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 அமைதி
அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏன் அதாவது சிலர் வந்து ஏன் இருங்க இருங்க ஒரு சிலர் வந்து கேள்வி கேள்வி ஒரு நிமிஷம் கேள்வி கேட்கறதுல வந்து இப்போ நீங்க பாமரர் தான், யாரும் வந்து பெரிய படிச்ச மேதைகள்லாம் கிடையாது, பாமரராக இருக்கக்கூடிய மக்கள் தான்.
அமைதி அமைதி.
சிலர் வந்து கேள்வி கேட்கும்போது கொஞ்சம் விரிவாக கேட்பாங்க. அதை நீங்க ஏளனமா நீங்க கருதுறது வந்து தவறான. கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை, மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிற நீங்களும் மார்க்கத்தை சொல்லிட்டு தான்
நான் சொல்லிட்டு அவர்கிட்ட எனக்கு புரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் மூணு நாலு நிமிஷம் பேசுறாரு.
எல்லாரும் நிற்பாங்க, அது நல்லா இருக்காது. அதனால
சரி ஹைர், இப்போ பாருங்க, நம்ம ஏற்கனவே அவங்க கேட்ட அந்த இதுக்கு சொன்னோம் பதில். சூனியத்தில் என்னென்ன வகை இருக்குன்னு சொன்னோம். கெட்ட ஜின்களை கொண்டு சூனியத்தில் பாதிப்பு ஏற்படுத்த முடியும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அந்த மலக்குகள் இரண்டு பேர் என்ன செய்தாங்க, சூனிய கலையை மக்கள்கிட்ட கற்றுக் கொடுக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சூனியத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் காஃபிராக ஆயிடாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சூனியம்னு சொன்னா அது வெறும் ஃப்ராடுத்தனம், மோசடி பண்றதுன்னா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுங்க. மோசடி பண்றது, ஃப்ராடுத்தனம் பண்றது குஃப்ருன்னு. ஏன் அல்லாஹ் வந்து மோசடி, உங்க அர்த்தப்படி மோசடி பண்ற விஷய கேளுங்க ஜி, மோசடி பண்ற ஒரு விஷயத்தை, ஃப்ராடுத்தனம் பண்ற விஷயத்தை ஏன் அல்லாஹ் சொல்லும் போது இந்த ஃப்ராடுத்தனத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் காஃபிராயிடாதீங்கன்னு ஏன் அல்லாஹ் சொல்லணும்? அப்ப ஃப்ராடுத்தனம் பண்றது, மோசடி பண்றது குஃப்ரா? இதுக்கு ஆதாரம் வேணும். இப்படி குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயுமே ஏமாற்றுவது, மோசடி பண்ணுவது குஃப்ருன்னு சொல்லப்படல. பெரும்பாவங்கள் ஒரு பாவம், அது குஃப்ர் என்பதற்கு ஒரு ஆதாரமும் கிடையாது. ரெண்டாவது, சூனியம்னா அது வெறும் மோசடி என்பது உங்களுடைய சுய விளக்கம். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், சூனியம் செய்யறவன் குஃபுர்ல ஈடுபடுறான், அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தா பாதிப்பு நடக்கும் என்று சொன்னதுக்கு அப்புறம் சூனியம்னா ஒண்ணுமே இல்லை என்று சொல்வதை உங்களுடைய சுய கருத்தா தான் பார்க்க போனோம். குர்ஆன் ஹதீஸ்ல சூனியம் என்பது இருக்கிறது, அதுல பாதிப்பானது அல்லாஹ் எந்த விதத்துல நாடுறானோ அந்த விதத்துல நடக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் இப்பவும் சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ ஒரு சூனியக்காரன் என்ன பண்ணா, ஆயிரம் பேருக்கு எதிராக சூனியம் பண்ணான். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லைன்னா ஒரு பயிலுக்கு ஒன்றும் ஆகாது. இன்னொருத்தன் என்ன பண்றான், அஞ்சு பேருக்கு எதிராக சூனியம் பண்றான். அல்லாஹ் ரெண்டு பேருக்கு ஆகணும்னு சொல்லி விதியில ஏற்படுத்தியிருந்தான்னா கட்டாயம் நடக்கும். அப்ப நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும், சூனியக்காரனுக்கு போய் நம்ம போய் வந்து என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய சக்தியை ஆற்றலை கொடுக்கல. அல்லாஹ்வுடைய உதவினால அஸ்மா சிஃபாத் விஷயத்துல நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதுதான் நமக்கு சொல்லுது, அல்லாஹ் தான் என்ன செய்திருக்கிறான், நன்மையும் படைத்திருக்கிறான், தீமையும் படைத்திருக்கிறான். ஹைரையும் அல்லாஹ் தான் படைச்சான், ஷர்ரையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கான். அதைத்தான் அல்லாஹ் இங்கேயும் சொல்றான், அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தால் அந்த தீமை நடக்கும், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை என்று சொன்னால் அந்த தீமை நடக்காது. இதை நம்ம விளங்கிக்கணும். அடுத்து நம்ம சொல்றது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இந்த தர்காவாதிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குது, அவங்களும் டான்ஸ் ஆடுறாங்க, இது பண்றாங்கன்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், இது வந்து நம்முடைய சுய கருத்து கிடையாது, மார்க்கத்துல உள்ள அம்சம். இதை நம்ம என்ன செய்யணும், கட்டாயமாக ஏற்க வேண்டும். இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் பாருங்க. தாடி வச்சவன் நிறைய பேர் ஃப்ராடுத்தனம் பண்றான், அதே மாதிரி வந்து தொழுவுற எத்தனையோ பேர் வந்து வட்டி வாங்குறான் அப்படின்றதுக்காக வேண்டி அவன் பண்றதை போய் நம்ம இது பண்ண முடியுமா? தாடியை வந்து நம்ம இனிமே வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? தொழுவாம இருந்துக்கலாம்னு சொல்ல முடியுமா? முடியாது. மார்க்கத்துல ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதை நம்ம அணுகிறதுக்கு அதை விளங்குறது தான் நம்ம முயற்சிக்கணுமே தவிர, இதை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா இவங்கெல்லாம் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரியா ஆயிடுவாங்கன்னு சொன்னா அது வந்து நமக்கு வந்து கேள்வி கணக்கு கிடையாது. அல்லாஹ் மார்க்கத்துல ஒரு விஷயத்த சொன்னா அது இருக்குதுன்னா நம்ம நம்புறோம். இப்ப சூனியத்தை நம்ம நம்புறோமே, நான் எல்லா சூனியக்காரனும் எங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு நீங்க சூனியம் இருக்குன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் தர்காவுக்கு ஓட்டி விடுங்க, நாங்க ஆட்டி விட்டு காசு வாங்குறோம் அப்படின்னு எங்களோட ஏதோ ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா? எதுக்கு நம்ம சொல்றோம்? அல்லாஹ் இருக்குன்னு சொல்றான். ரசூல்லா வந்து அந்த பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு, சஹாபாக்கள் நம்பி இருக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸை அறிவிக்கிறாங்க, எல்லா அறிஞர்களுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, காலங்காலமா இது உண்மை என்று நம்பப்பட்டு வருது. முஃதஸிலாக்கள் என்று சொல்லக்கூடிய வழி தவறிய கூட்டமும் அவங்க வழியில வந்தக்கூடிய சில பகுத்தறிவுவாதிகளும் தீக்காக்காரங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அறிவியல் சம்பந்தமான விஷயங்களை வச்சுக்கிட்டு மறுக்கிறாங்க. ஆக சூனியம் என்பது ஒண்ணுமே இல்லைன்றதெல்லாம் கிடையாது. சூனியம் என்பது அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தால் அதுல பாதிப்பு ஏற்படும்ன்றதை நாம நம்பணும்.
சூனியக்காரங்க வந்து காஃபிராகணும்னு சொல்லி நம்ம சொன்னாங்க. ஒருத்தன் எப்பங்க காஃபிராவான்? அல்லாவுக்கு இருக்கக்கூடிய தன்மை இன்னொரு மனிதனுக்கு இருக்குன்னு நம்பினா அவன் காஃபிராவான். அதனால தான் இஸ்லாம் வந்து சூனியத்தை நம்ம காஃபிர்னு சொல்லுது. மற்ற எந்த பாவத்தை விபச்சாரம் செஞ்சவன் வட்டி செஞ்சவன் காஃபிர் சொல்லல. சூனியத்தை காஃபிர், சூனியத்தை செய்யறவன காஃபிர் ஏன் சொல்லுது? அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் ஒரு சூனியக்காரன் இருக்குன்னு நம்புனா அதை அப்படி அவன் செஞ்சு காட்டினா, இதனால தான் இஸ்லாம் சூனியத்தை வேற எந்த பாவத்தையும் காஃபிர்னு சொல்ற ஏதாவது நீங்க கேள்விப்பட்டீங்களா? வட்டியோ விபச்சாரத்தையோ. சூனியத்தை ஏன் இஸ்லாம் காஃபிர் தனம் சொல்லுனா, சூனியத்தை ஒருத்தன் நம்புனா அவன் வந்து காஃபிரா, அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய தன்மை ஒரு சூனியக்காரன் இருக்குன்னு நம்பிட்டான்னு சொன்னா அவன் காஃபிர் ஆயிரான். ஜீதா இப்ப சொன்னான். இப்ப இதுக்கு என்ன?
இல்ல ஒரு நல்ல ஒரு தெளிவை நீங்க விளங்கிடுங்க.
பதிலே சொல்லலையே.
சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, சூனியத்துல வந்து ஏன் அல்லாஹ் வந்து குஃபுர்னு சொல்றான், ஏன் அதுல வந்து ஈடுபடுறவங்கள காஃபிர்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்னு நல்லா விளங்கணும். நம்ம இதுக்கு முன்னாடியும் சொன்னோம், என்ன, சூனியக்காரனுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல் நம்ம கொடுக்கல. தெளிவா சொன்னேன் நான். என்ன, ஆயிரம் பேருக்கு எதிராக ஒருத்தன் சூனியம் செய்யறான், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லைன்னா ஒருத்தவனுக்கு பாதிப்பு வராது. ஒருத்தவன் அஞ்சு பேருக்கு எதிராக செய்யறான், அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தா எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்பட முடியுமோ ஏற்பட முடியும். அப்ப சூனியத்துல பாதிப்பு ஏற்படும் என்பதை நாம சொல்லல, அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தால் அந்த தீமைக்கு என்ன செய்யும் அல்லாஹ் தாலா அனுமதி இருந்தால் அது நடக்கும். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை என்று சொன்னால் அவங்களால பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக சூனியம் செய்யப்பட்டதே, அதுல அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்துச்சு, அதனால ரசூலுல்லாஹ்வுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. எனக்கு எதிராக சூனிய வைன்னு சொன்னாங்க, எதுவும் நடக்கல, அதனால சூனியம் இல்லைன்னு இல்லை, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை, அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இதை என்ன செய்யணும், இப்படித்தான் விளங்க வேண்டும். அப்ப மார்க்கம் இவ்வளவு தெளிவா சொல்லுது. இந்த மாதிரி மார்க்கத்துல சூனியம் என்பதை நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும். நம்ம யாரும் என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு போய் சூனியக்காரனுக்கு கொடுக்கல. சூனியக்காரன் ஒண்ணு இல்லை, அவன் ஒண்ணு செய்ய முடியாது. அவன் எல்லா தீமைகளும் செய்வான், எல்லா விதமான சிறுக்கு சம்பந்தமான விஷயங்களும் செய்வான். அதுல அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் பாதிப்பு இருக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் அந்த அந்த சிறுக்கான வாசகங்களால, அந்த ஜின்னினால, அந்த ஜின்னை வணங்குவதனால, அந்த ஜின்களுக்கு கீழ்ப்படிவதனால அவன் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. ஆக சூனியத்துல பாதிப்பு ஏற்படும் என்பது அல்லாஹ் சொன்னா நம்ம நம்புறோம். அப்ப கல்லு சிலைக்கு வந்து பாதிப்பு அதுவும் வந்து அல்லாஹ் நாடுனா ஏற்படுத்த முடியும், அவுளியாவும் அல்லாஹ் நாடுனா குழந்தைய கொடுத்துட முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாருன்னா முதல்ல அவருக்கு தௌஹீது தெரியல. ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கல்லு சிலைக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, அல்லாஹ்வை தவிர்த்து வணங்கப்படக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனா சூனியம் தொடர்பான விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் நாடினால் அந்த தீமை என்ன செய்யும், நடக்கும் என்று சொல்றான். அதனால நம்ம நம்புறோம். இதுல எந்த விதமான ஒரு முரண்பாடும் கிடையாது அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து லபீத் இப்னு ஆசம் என்ற யூதன் என்ன செய்தான், ரசூலுல்லாஹ்க்கு எதிராக சூனியம் செய்தான். அப்ப இந்த சூனியம் செய்தமான ஹதீஸ் வந்து புகாரில் இருக்கிறது, முஸ்லீம்ல இருக்கிறது. இமாம் புகாரி ரஹிமவுல்லா இந்த சூனிய சம்பந்தமான இந்த ஆயத்தை கொண்டு இந்த ஹதீஸை கொண்டு வந்துட்டு சொல்றாங்க, ஹகீக் பாபு ஹகீகத்து செஹர், சூனியம் என்பது உண்மை என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அதுல பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லி பதிவு செய்யறாங்க. ஆக ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை இஸ்லாம் உம்மா நம்புகிறது, அனைத்து அறிஞர்களும் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்ம இஸ்லாமிய வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முஃதஸிலா என்கின்ற அமைப்பு இந்த சூனியம் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வழியில வந்த அபுபக்கர் ராசி போன்றவங்களாம் கூட சூனியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி முஸ்லிம் உம்மாவுல எல்லா அறிஞர்களுமே எல்லா தரப்பு மக்களுமே சூனியம் என்பது இருக்கிறது, ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக அது செய்யப்பட்டது அப்படின்றத நம்புறாங்க.
சூனியம்னா அது ஒரு பொய் தான், சூழ்ச்சி தோத்துருவாங்க, சூனியம்னா ஏமாத்த செய்வாங்க, நம்ம குரான்ல ஆரம்பிச்சு சொல்லுவோம். இவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க, சூனியத்துக்கு சக்தி இருக்குது, சின்ன வசப்படுத்தி சூனியத்தால செய்ய முடியும், ஆனா அல்லாஹ் நாடினான்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க. அது ரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி ரெண்டாவது வசனத்தை தான் அவங்க மேற்கோள் பண்றாங்க. அது அல்லாஹ் நாடினான் எதுக்கு சொல்றான்? சூனியத்துக்கு சொல்லப்படவே இல்லை. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த சூனிய பாபிலோன் நகரத்தை வந்து ஹாரூத் மாரூத் அந்த சொல்லும் பொழுது சூனிய கலையை கற்று நீங்களும் காஃபிர் ஆகிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுல பிகிங்கிற ஒரு வார்த்தை வரும், எனவேன்னு ஒரு அதுக்கு அர்த்தம் வரும். எனவேன்னு சொன்னா அதனாலதான் அந்த அவங்க வந்து சூனியம் அல்லாத கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய இந்த கதையை கற்றுக் கொடுத்தாங்க. சூனியங்கிறது காஃபிர் தன்மை ஏற்படுத்திடும். அதனால கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய இந்த விஷயம் இது சாதாரண யாரும் செய்யும். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய,
இல்ல இல்ல மறு மறுபடியும் சொல்லுங்க, புரியல புரியல.
அதாவது சூனியங்கிறது வந்து அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் தனக்கு இருப்பதை போன்று காட்டுவதுதான் சூனியம், சூனியக்காரன் செய்கிறது. அதை கற்று நீங்க காஃபிரா போயிடாதீங்க. எனவே கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய இந்த இதை கற்றுக் கொடுத்தாங்க. அதுவும் அல்லாஹ் நாடினால். கணவன் மனைவி மத்தியில இப்ப சொன்னாங்கல்ல, உன் கணவனை வந்து அந்த பெண்ணோட பார்த்தேன் அப்படின்னு சொன்னா பிரிவு ஏற்படும், கணவன் மனைவி மத்தியில பிரிவு ஏற்படும். அதுவும் அல்லாஹ் நாடினால். இதுல அல்லாஹ் நாடினால் சொல்றது சூனியத்துக்கு அல்லாஹ் சொன்னது கிடையாது. இது வந்து இந்த கணவன் மனைவி மத்தியில பிரிவினை ஏற்படுறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். அதுக்கு நீங்க அரபு மூலத்தோட, நீங்க அரபு படிச்சதுனால எங்களுக்கு அரபு சரியா தெரியாதனால நீங்க அரபு மூலத்தோட அந்த பிகின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை சேர்த்து நீங்க விளக்கத்தை கொடுக்கணும். எனவேன்னு வருதுல்ல, அதுக்கு சேர்த்து நீங்க
அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான், வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீன் அலா முல்கி சுலைமான். சுலைமானுடைய ஆட்சியில ஷைத்தான்கள் ஓதியத்தை அவர்கள் அந்த யூதர்கள் பின்பற்றினார்கள். வமா கஃபர சுலைமான், சுலைமான் குஃப்ரு செய்யல, நிராகரிக்கல. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு, ஆனால் ஷைத்தான்கள் நிராகரித்தார்கள். யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர, அவங்க என்ன செய்தாங்க? மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். வமா உந்தில அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத் வ மாரூத். அந்த சூனியம் என்றதை எப்படி அவங்க கத்துக்கிட்டாங்க அந்த ஷைத்தான்கள்? இரண்டு மலக்குகளான, எந்த மலக்குங்க? ஹாரூத் மாரூத் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு மலக்குகளுக்கு பாபிலோன் நகரத்தில் என்ன செய்யப்பட்டது? இந்த சூனிய களம் இறக்கப்பட்டது. அந்த சூனிய கலையைத்தான் அந்த மலக்குகளிடத்திலிருந்து இந்த ஷைத்தான்கள் கற்றுக்கொண்டார்கள். வமா யுஅல்லிமானி மின் அஹதின், அந்த இரண்டு மலக்குகளுக்கும் எந்த இரண்டு மலக்குகள் என்ன செய்தாங்க? எந்த ஒருவருக்கும் அவர்கள் கொண்டு வந்த அந்த சூனிய கலையை கற்றுக் கொடுக்கவே இல்லை. எப்போது வரை? ஹத்தா யகூலா, அந்த இரண்டு மலக்குகளும் கூறும் வரை. என்ன கூறும் வரை? இன்னமா நஹ்னு ஃபித்னா, நாங்கள் சோதனையாக இருக்கிறோம். ஃபலா தக்ஃபுர், நீ இந்த சூனியத்தை கற்றுக்கொண்டு காஃபிராக ஆகிவிடாதே. ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, அந்த இரண்டு மலக்குகளிடத்திலிருந்து மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, அந்த இரண்டு மலக்குகளிடத்திலிருந்து கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே பிரிவினை உண்டாக்கக்கூடிய அந்த கலையை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். வமா ஹும் பிதாரீன பிஹி, அந்த சூனிய கலையை கொண்டு இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் எந்த ஒருவருக்கும் இந்த சூனியத்தை கொண்டு என்ன செய்ய முடியாது, பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா பிஹின்ற வார்த்தையை ரெண்டு இடத்துல கொண்டு வரான். ஒரு இடம் எங்க, இந்த சூனியத்தை கற்றுக்கொண்டு யாரிடத்திலிருந்து, இரண்டு மலக்குகளிடத்திலிருந்து இந்த சூனியத்தை கற்றுக்கொண்டு அதை கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தினாங்க. அப்ப அரபியில பிஹி பா என்ற வார்த்தை அது எதுக்கு பயன்படுத்தப்படும் சொன்னா, இந்த இடத்துல அல்லாஹ் எதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான் சூனியத்தை கொண்டு ஒரு பொருளை முன்ன சொல்லிட்டு அந்த பொருளை குறிப்பதற்காக வேண்டி பான்ற வார்த்தை பயன்படுத்துறான். அந்த பான்ற வார்த்தையோடு அல்லாஹ் என்ன பண்றா, ஹூன்ற ஜமீரையும் சேர்த்து சொல்றான். அப்ப இது என்ன செய்யுது, முன்ன சொல்லப்பட்ட விஷயம். முன்ன சொல்லப்பட்ட விஷயம் எது, இரண்டு மலக்குகளுக்கு இறக்கப்பட்ட விஷயம். என்ன இறக்கப்பட்டது, சூனியம் இறக்கப்பட்டது. அப்ப அந்த இறக்கப்பட்ட சூனியத்தை கொண்டு இவர்கள் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தினாங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா பிஹியை இன்னொரு இடத்துல கொண்டு வரான். எதுக்காக வேண்டி, அந்த சூனியத்தை கொண்டு. பிஹின்ற வார்த்தைக்கு என்ன சரியான அர்த்தம், அந்த சூனியத்தை கொண்டு. அல்லாஹ் எதை பத்தி சொல்றானோ அந்த சூனியத்தை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒருவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த வசனத்துல பிஹின்ற வார்த்தைக்கு எனவேன்னு அர்த்தம் கிடையாது. பிஹின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா இந்த சூனிய கலையை கொண்டு என்றுதான் அர்த்தம். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்து சகோதரர் கேள்வி கேட்கும் போது சொன்னாரு, நம்ம சூனிய கலையில வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறதா இருந்தா கோல் சொல்ற மாதிரி அப்படின்னு நம்ம சொன்னார். நான் சொல்ல, நீங்க தான் சொல்றீங்க, உங்க அமைப்புல உள்ளவங்க தான் சொல்றாங்க. அதுல கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைன்னு சொன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா கோல் சொல்றதுன்னு சொன்னாங்க.
சொன்னீங்க.
அப்பதான் நான் கேட்டேன், இந்த இடத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறதுன்னா போட்டு கொடுக்கறது, அதை பத்தி சொல்றதுன்னா இந்த மாதிரி போட்டு கொடுக்கறது, கோல் சொல்றது, இதை பத்தி குஃபுர்னு எங்க சொல்லப்பட்டிருக்கு நான் கேட்டேன். திருப்பி அவர் என்கிட்ட கேட்கிறாரு, நீங்க இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறத கோல் சொல்றதுன்னு சொல்றீங்களா, அப்புறம் ஏன் குஃபுர்னு சொல்றான்னு திருப்பி என்கிட்ட கேட்கிறாரு. நான் தான் உங்ககிட்ட கேட்டேன், உங்க அமைப்புல உள்ளவங்க தான் சொல்றாங்க கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைன்னு சொன்னா அது என்ன பிரிவினை, அது கோல் சொல்றதுன்னு சொல்றாங்க. அப்பதான் நான் கேட்கிறேன், கோல் சொல்றது எப்படி குஃபுர் ஆகும்? அப்ப குஃபுர் என்பது எந்த விதத்துல வருது? சூனியத்துல குஃபுர் என்பது எப்படி தெரியுமா வருது? இவர் சொல்றாரு, சூனியத்துல குஃபுர்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மையை சூனியக்காரனுக்கு கொடுத்துடுறோமே அதுதான் வந்து குஃபுர்ன்றார். இதுக்கு என்ன ஆதாரம்? இது உங்களுடைய சுய விளக்கம். இந்த இந்த ஆயத்திற்கும் இந்த இது சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸுக்கும் சூனியம் சம்பந்தமான வரக்கூடிய அனைத்து தகவல் நம்ம திரட்டி பார்த்தோம்னு சொன்னா சூனியத்துல அல்லாஹ் தெளிவா சொல்றான், இந்த சூனியம் என்பது என்ன, அது ஒரு கலை. அந்த கலை எப்படிப்பட்ட கலை?
அந்த இரண்டு மலக்குகளிடத்திலிருந்து சைத்தான்கள் கற்றுக்கொண்டாங்க. அப்ப அந்த சைத்தான் தான் என்ன செய்யுது? இந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தினாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இந்த சூனிய கலையை அந்த இரண்டு மலக்குமாரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தினாங்க. அப்ப கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துவதற்கு ஒரு கலையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அது என்ன கலை? அதுதான் சூனிய கலை. அந்த சூனிய கலை எப்படி வந்து குஃபுர் ஆகும்? இப்படி ஆகும். எப்படி ஆகும்? அதில் ஈடுபடக்கூடிய மனிதன் அந்த சூனியத்தோடு சம்பந்தப்பட்ட சைத்தானை வணங்குறான், சைத்தானுக்கு அடிபணிறான். அதனால சைத்தான் என்ன செய்யுது? அவனுக்கு உதவியை செய்யுது. ஆக இதன் மூலமாகத்தான் இது நடக்குது. அப்ப அல்லாஹ் தெளிவா சொல்றான், இந்த சூனியத்தை கொண்டு பிகின்ற வார்த்தைக்கு எனவேன்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல சரியான அர்த்தம் அந்த சூனியத்தை கொண்டு என்பதுதான் சரியான அர்த்தம். இப்படிதான் என்ன செய்திருக்கிறாங்க, எல்லா அறிஞர்களும் விளங்கி இருக்கிறாங்க அப்படின்றத நாம பார்க்கிறோம்.
பிகி என்பதற்கு எனவேங்கிற பொருளே வராதா?
வராது.
அப்ப எனவேங்கிறதுக்கு என்ன அரபில என்ன? எனவேங்கிறதுக்கு அரபில என்ன சொல்லும்?
ஃபான்ற வார்த்தை பயன்படுத்துவாங்க அரபியில ஃபா. நீங்க என்ன செய்யுங்க, சம்பந்தமான விஷயங்கள் பேசும்போது அரபி அகராதி சம்பந்தமான விஷயங்கள் ஆலிம்கள் யாராவது கொண்டு வாங்க.
இல்ல நான் அர்த்தத்தை நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட கேட்டு. ஏன்னா சில மார்க்கங்கள் வந்து பிகி என்பதற்கு எனவேன்னு அர்த்தம் கொடுக்குறாங்க.
ஃபான்ற வார்த்தை தான் எனவேன்னு வரும்.
சகோதரர் வந்து பிகி என்பதற்கு அதுவும் உங்களுக்கு போன்ற
பிகின்ற வார்த்தைக்கு எனவேன்னு அர்த்தம் வராது. பிகின்ற வார்த்தை இந்த இடத்துல சரி, பிகின்ற வார்த்தை கேளுங்க. பிகின்ற வார்த்தை இவர் ஒரு புது அகராதி சொல்றார், நமக்கு தெரியும், நம்ம அறிஞ்ச வரைக்கும் பிகின்ற வார்த்தைக்கு கொண்டு இருந்தா அர்த்தம். பிகில வந்து அல்லாஹ் பான்ற ஒரு வார்த்தையை கொண்டு வரான், ஹான்ற ஒரு வார்த்தையை கொண்டு வரான். இந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்து தான் என்ன பிகி. பான்றதுக்கு நீங்க சொல்றபடி எனவேன்னு அர்த்தம், ஹூன்றதுக்கு அது. எனவே அதுனா எது? எனவே அதுனா எது? பிகில வந்து அல்லாஹ் பான்ற ஒரு வார்த்தையை கொண்டு வரான், ஹான்ற ஒரு வார்த்தையை கொண்டு வரான். இந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்து தான் என்ன பிகி. பான்றதுக்கு நீங்க சொல்றபடி எனவேன்னு அர்த்தம், ஹூன்றதுக்கு அது. எனவே அதுனா எது? எனவே அதுனா எது?
எனவே ஆ சரி, இப்ப நான் ஒரு விஷயம் நான் கேட்டுறேன். ஆரம்பத்துல நாங்க நாங்க மதுரை போய் வந்திருக்கேன். மதுரையில வந்து ரஹமத்துல்லா இந்தாரின்னு சொல்லக்கூடிய அவர் சூனியத்தை ஆதரிச்சு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். அப்ப நாங்க வந்து கேள்வி கேட்டோம். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, டிஎன்டிஜேயுடைய தமிழ் மொழியாக்கத்துல பிகின்னு சொல்லக்கூடிய இது யார் சொன்னா சூனியம் உண்டுன்னு சொல்லி டிஎன்டிஜே அத்தாடி பண்ணி பேசக்கூடிய ஒரு மார்க்கறிஞர், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரஹமத்துல்லா இந்தாரி. அவர் ரொம்ப மதரசாரிகளோ ஆசிரியரோ ஒர்க் பண்ணுவார். அவர் தான் சொன்னாரு, பிகி என்பதற்கு எனவே என்று ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து டிஎன்டிஜே காரங்க வேணும்னே திட்டமிட்டு அதை மறைச்சிட்டாங்கன்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த பிகி என்பதுக்கு எனவேங்கிற அர்த்தத்தை வச்சு பார்க்கும்போது இது நாங்க நாங்களும் இந்த அர்த்தத்தை எடுக்கிறோம், சூனியம் உண்டுன்னு சொல்றாங்க. அந்த ஆளுங்க இதை ரொம்ப உறுதிப்பட சொன்னாங்க, பிகி என்பதற்கு எனவே என்பது பொருள் அப்படின்னு.
அவர் சொன்னார். அப்ப அந்த பிகி என்பது எனவே அர்த்தத்தை பார்க்கும்போது அவங்க வந்து சூனிய கலையை கற்றுக் கொடுத்தார்கள். இதை கற்று நீங்கள் காபிராக ஆகிவிடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிகி எனவே அப்படின்ற வார்த்தை, எனவே சூனியத்தை கற்று நீங்கள் காபிராகிவிடாதீர்கள், எனவே நீங்க வந்து கணவன் மனைவி மத்தியில நீங்க வந்து பிரிவு ஏற்படுத்தக்கூடிய கற்று கற்றுட்டு போனாங்கன்னா அர்த்தம் இல்லை. எனவேங்கும் போது அப்ப அந்த காபிர்த்தனம் இல்லாத கணவன் மனைவிக்கு இடையில அந்த சந்தேகத்தை ஏற்ப பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அந்த கலையை கற்றுக் கொடுத்தார்கள் என்பது சரியான பொருளா வந்திருக்கிறது. இந்த ஆலிமுடைய கருத்தா இருக்கு. ஆனா சகோதரர் சொல்றாங்க பிகி என்பது பிகி என்பதற்கு எனவேங்கிற அர்த்தம் டிஎன்டிஜேயோட அர்த்தம் மட்டும் இல்ல, சூனியம் உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு பழம் பெரும் ஆலிம், அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அவர் மதரசால இப்போ வரைக்கும் ஓதி கொடுத்துட்டு இருக்காரு. சகோதரர் சொல்லக்கூடிய அர்த்தம் வந்து கொண்டுங்கிறது ஏற்புடையா இல்லை.
ஹைர் சொல்ல புரிஞ்சுக்கிட்ட கேளுங்க. சரி, இப்ப பாருங்க, பிகின்ற வார்த்தைக்கு இவங்க வந்து சொல்ற மாதிரி அது அதை கொண்டு சூனியத்தை கொண்டுன்ற அர்த்தம் தான் சரியான அர்த்தம். அதுதான் நம்ம அறிந்த வகையில உள்ளது. பிகின்ற வார்த்தைக்கு ஒரு வாதப்படி இவர் சொல்ற மாதிரி எனவேன்னு அர்த்தம் எடுத்துட்டு வச்சுங்களேன், பாக்கு அந்த அர்த்தம், ஹூன்றதுக்கு என்ன அர்த்தம்? எனவே அதை கொண்டுனா எதை கொண்டு? அடுத்து சொல்றாரு, அவங்க வந்து சூனியத்தை இறக்கும் போது குஃபுர்ன்ற ஒரு அம்சம் இருந்துச்சு. ரெண்டாவது குஃபுர் அல்லாத ஒரு அம்சம், அது என்ன அம்சம்? கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறது. இந்த பிரிவு இந்த ரெண்டு வகையுமே பிரிச்சு சொல்றீங்கல்ல, மலக்குகள் வந்தாங்க சூனியத்தை கொண்டுட்டு, அந்த சூனியத்துல ரெண்டு வகையான வகை, என்ன வகை? ஒண்ணு குஃபுரை ஏற்படுத்துறது, இன்னொன்னு குஃபுரை ஏற்படுத்தாத கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறதுன்னு சொன்னார். இதுக்கு என்ன ஆதாரம்? இதுக்கு என்ன ஆதாரம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அது அதைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். பிகி என்பது
நான் என்ன கேள்வி கேட்டா உங்களுக்கு புரியல. நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல, சூனியத்துல இவ்வளவு உறுதியா சொல்றீங்க, சூனியத்துல வந்து எனவே அதை கற்றுக்கொண்டு காஃபிர் ஆயிடாதீங்களாங்களே, அது வேற. அதுல இருந்து இன்னொன்னு என்ன தெரியுமா? எனவே அதை கொண்டு, அதை கொண்டுனா காஃபிர்த்தனம் பண்ணுதே அந்த சூனியம் இல்ல, வேற ஒரு சூனியம்.
நீங்க ஒரு
அது ஒரு அது என்ன சூனியம்னு சொன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறது. அப்ப சூனியம்னா ரெண்டு கலையை கொண்டு வந்தாங்க, அந்த ரெண்டு கலையில இந்த கலை வேற அந்த கலை வேறன்றதுக்கு என்ன ஆதாரம்? நீங்க உறுதியா சொல்றீங்களா சொல்லுங்க. நீங்க இல்ல, அவர் சொல்லுங்க, அவரு சொல்லுங்க. முடிச்சு அது எங்களுக்கு தெரியும், அவர் உறுதியா சொன்னார்ல, அவர் சொல்ல சொல்லுங்க. நீங்க உட்காருங்க சார். சார் நீங்க கிளம்புங்க, நேரமாச்சு. ஜி
நீங்க ஏன் அர்த்தத்தையும் உங்க அர்த்தத்தையும் சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணுவீங்க. எனவே அதை கொண்டு தான் நீங்க அப்ப பிகிங்கிறதுக்கு எனவேங்கிற அர்த்தத்தையும் வைக்கீங்க, அதை கொண்டு வந்து நீங்க ரெண்டு அர்த்தத்தை வச்சு நீங்க விளக்குறீங்க.
நான் என்ன சொன்னேன்?
அதுதான் இந்த இடத்துல குழப்பம்.
பிஹி அது ரெண்டு வார்த்தை. பிஹி பிஹி ஒரு வார்த்தை இல்லைங்க, நல்லா விளங்கிக்கங்க. அது ரெண்டு வார்த்தை. பா ஒரு வார்த்தை, ஹா ஒரு வார்த்தை. பா என்பதற்கு என்ன அர்த்தம்னு சொன்னா ஒரு பொருளோடு இணைந்தது. அல்லாஹ் எதை பத்தி பேசுறான்? சூனியத்தை பத்தி தான் பேசுறான். அப்ப அந்த சூனியத்தோடு சேர்ந்து கொண்டு என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல கொண்டு வரான். உங்க வாதப்படி அந்த அறிஞர் சொன்னாரு, இந்த அறிஞர் சொன்னாரு, பா என்பதற்கு எனவே அர்த்தம் நீங்க சொல்றபடி உங்க வாதப்படி எனவே நீங்க வச்சாலும் அதுக்கடுத்து ஹூன்ற ஒரு வார்த்தை வருது இல்ல, அது எனவே அதுன்னா எது?
எனவே அது அது என்ன செய்தாங்க, அதை வச்சு கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தினாங்க. அப்ப அந்த எது, அந்த அது எதுன்னு சொன்னா ரெண்டு வகையானது. அதுல ஒண்ணு எதுன்னு சொன்னா சூனியத்துல குஃப்ரை ஏற்படுத்துறது. அந்த அதுல இன்னொன்னு எதுன்னு சொன்னா கணவன் மனைவிக்குள்ள குஃப்ரை ஏற்படுத்தாத சூனியம் சொல்றீங்கல்ல, இதுக்கு என்ன ஆதாரம்? குர்ஆன் ஹதீஸ்ல காட்டு. இல்லங்க, நீங்க இப்பெல்லாம் நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயத்தை உறுதியா நீங்க கேக்குறீங்க, கேட்குமா இவ்வளோ இல்ல, நான் வந்து ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் என்ன சொல்றது முதல்ல விளங்குங்க. நீங்க சூனியத்துல ரெண்டு வகைன்னு சொன்னீங்கல்ல, சொன்னீங்களா இல்லையா? ஹலோ, நீங்க நீங்க கேளுங்க, சூனியத்துல ரெண்டு வகைன்னு சொன்னீங்களா இல்ல? குஃப்ரை ஏற்படுத்துற குஃப்ரை ஏற்படுத்துற வகை ஒண்ணு, குஃப்ரை ஏற்படுத்தாத கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துற ஒரு வகைன்னு சொன்னீங்கல்ல, இந்த ரெண்டு வகை எங்கிருந்து நீங்க எடுத்தீங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அந்த ரெண்டு வகை.
இப்ப நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன், நான் அரபி புலமை பெற்றவன்லாம் நான் கிடையாது. அரபி புலமை உள்ள ஆளுங்க தான் இதை சொல்றாங்க.
நான் வந்து உங்க புலமை ஒரு நிமிஷம், நான் விவாதம்
நீங்க ஏன் இப்ப நீங்க விவாதம் பண்றாங்களா? இப்பவுமே நம்ம ஒரு விவாத ஒப்பந்தம் போடுவோம். டிஎன்டிஜே வந்து உங்களுக்கும் டிஎன்டிஜேக்கும் ஒரு விவாத ஒப்பந்தம் பண்ணலாமா?
ஒரு நிமிஷம் கேளுங்க. ஓகே, நான் ஒரு நிமிஷம் சொல்றேன் பாருங்க.
எனக்கு அரபி தெரியாது.
நான் வந்து உங்களுடைய புலமையெல்லாம் இங்க சோதிக்கல. நீங்க யார்கிட்ட இதை கொண்டு வர்றீங்களோ அவ்வளவு உறுதியா கேள்வி கேட்க தெரியுதுல. அப்ப இந்த விஷயம் ரெண்டு ஆதாரம் இருக்குல்ல, எல்லாத்துலயும் குரான் எல்லாத்துலயும் குரான் ஹதீஸ் நான் பேச விடுங்க. என்ன குரான் ஹதீஸ்ன்னு கேக்குறீங்கல்ல, அப்ப இதுக்கு குரான் ஹதீஸை காட்டுங்க. அடுத்து ஆ ஒன்னா விவாதம்ன்றீங்க. சரி, விவாதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அல்லாஹ் குரான்ல சொல்றான், வஜாதிலுஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அழகிய முறையில் தர்க்கம் செய்யுங்கன்றான். அழகிய முறையில் தர்க்கம் செய்யறதுனா என்ன? இந்த பக்கம் நாலு பேர் உட்காந்துக்கும், நாங்க இந்த பக்கம் நாலு பேர், நடுவர் ரெண்டு பேர் குரான் ஹதீஸே ஓத தெரியாது. அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, பெல் அடிக்க உட்காந்துக்குவாங்க. நான் பத்து நிமிஷம் பேசுவேன், நீ பத்து நிமிஷம் பேசுவேன். இதுக்கு என்ன குரான் ஹதீஸ் ஆதாரம்? இதுதான் அழகிய முறையில் தர்க்கம் செய்யறதா? யூடியூப்ல போய் பாருங்க, எல்லாம் ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, எழுச்சி நின்று ஓன்னு கத்துறாங்க, இன்னொரு பக்கம் எழுச்சி நின்று கத்துறாங்க. இது என்ன விவாதம்? இதுவும் அழகிய முறையில் தர்க்கமா? அடுத்து டாபிக்கை பாருங்க, நீ ஏமாற்றுகிறாயா நான் ஏமாற்றுகிறேனா? இப்படிப்பட்ட விவாதம் குரான் ஹதீஸுக்கே மாற்றமானது. குரான் ஹதீஸ்ல விவாதம்னா என்ன தெரியுமா? எந்த விஷயத்துல மாற்று கருத்து இருக்கிறதோ அந்த விஷயத்துக்கு வாங்க, வந்து உலமாக்கள்கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. உலமாக்கள் தான் என்ன செய்வாங்க, அந்த விஷயத்தை தெளிவை ஏற்படுத்துவாங்க. ஆஹா, நாங்க அப்படிலாம் பேச மாட்டோம், மக்கள் மன்றத்துல பேசுவோம். மக்கள் மன்றத்துல ஏன் பேசுற? அப்பதான் மக்களுக்கு வந்து ஹக்கு தெரியும், மக்களுக்கு வந்து என்ன செய்யும், சத்தியம் தெரியும். அப்படியா? மக்களுக்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ்னா யாருன்னே தெரியாது, மக்களுக்கு வந்து இமாம் ஜொஹரினா யாருன்னே தெரியாது, மார்க்கத்துல எந்த ஆதாரமும் தெரியாது. அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி ஹக்க விளங்குவாங்க? உண்மையிலே விவாதம் என்பது என்ன தெரியுமா, நடந்திருக்கு, சலஃபுகள் நடத்திருக்காங்க. எப்படி? மாற்று கருத்து தொடர்பான விஷயத்துல ஒரு இல்மு, யார் ரெண்டு பேருக்குள்ள இல்மு இருக்கிறதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கல்வி நாலேஜை விட யாருக்கு தகுதி கூடுதலா இருக்கோ அவங்க கீழே உட்கார்ந்து இந்த பிரச்சனையை அலசுவாங்க, இவங்க தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்படி நடக்குது இருக்குது. இதை விட்டுட்டு நான் ஒரு ஆயிரம் பேர் கூட்டு வரேன், நீ ஒரு ஆயிரம் பேர் கூட்டுவ, நீ நூறு பேர் கூட்டுவ, நான் நூறு பேர் கூட்டுவேன், நான் பத்து நிமிஷம் பேசுவேன், நீ பத்து நிமிஷம் பேசுவேன். இது வந்து மார்க்கத்துல குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து இதுக்கு ஒரு ஆதாரம் காட்டுங்க. ஆதாரம் கிடையாது.
ஓகே, என்னன்னா நீங்க அந்த எனவேங்கிற மேட்டருக்கு வந்து இதுதான் அர்த்தம் சொன்னீங்க, நியாயமானதுதான். அப்ப அவங்க சொன்னாங்க, உங்க அதாவது தௌஹீத் ஜமாத்தை சாராத ஒரு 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 அறிஞர் இந்த கருத்தை சொன்னாரு, அதுக்கு என்ன விளக்கம்னு உங்கள்கிட்ட கேட்டாங்க. நீங்க என்ன சொல்லிருக்கணும்னா, அவர் தப்பா சொன்னாரு அது அப்படின்னு சொல்லி அதை இதுதான் விளக்கம் சொல்லிருந்தா அது கரெக்டா இருக்கும். ஆனா கேள்வி கேட்டவங்களே அவங்களே முதல்ல சொன்னாங்க, எனக்கு அந்த அரபு நாலேஜ் வந்து எனக்கு கிடையாது, நீங்க விளக்குங்கன்னு சொல்லும்போது நீங்க விளக்கம் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ இது வந்து விவாதம் மாதிரியான ஒரு கருத்துல தான் நீங்க பேசுறீங்க. அது நியாயம் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதே நேரத்தில் நாங்க என்ன சொன்னோம்னா, நீங்க அப்படி ஒரு நிலையில இருந்தா, விவாதம் மாதிரியான ஒரு நிலையில இருந்தா, அப்போ அவர் கேட்டார், கடைசி கேட்டார், அப்போ விவாதம் மாதிரி அதுக்கு முன்னாடி அறிஞர்கள் இருக்கிறாங்க, நாங்க பாமரமா நீங்க சொல்றது ஒரு நியாயமா இருந்தா ஏற்றுக்கொள்ளலாங்கிற தன்மையில தான் நம்ம வந்திருக்கோம். அப்ப அந்த அடிப்படையில ஒரு விவாதமா இருந்தா அதுக்கு நாலேஜோட இருப்பாங்க இல்லையா, அவங்க
விவாதம் மாறினா எப்படி விவாதம் மாறினா அதை சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நீங்க பதில் சொல்றீங்க, நானும் வந்து சொல்றேன்.
விவாதம் மாறினா எப்படி நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அப்ப நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இல்ல நீங்க அப்ப என்ன சொல்றீங்கன்னா, அது வந்து விவாதம் வந்து யூடியூப்ல பாருங்க, அப்படி பாருங்க, இப்படி பாருங்கன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், அவங்க கேள்வி கேட்க ஒரு நிமிஷம், அவங்க கேள்வி கேட்க வந்திருக்கிறாங்க.
ஒரு விஷயம் மேட்டர் தான் சொல்றோம்.
மூசா நபி சம்பவத்தை
கேள்வியை கவனிங்க, கேள்வியை கவனிங்க.
மூசா நபியுடைய சம்பவத்தை அவர் அவர் கேட்ட கேள்வி, மூசா நபியுடைய சம்பவத்தை அந்த சூனியக்காரர்கள் போடப்பட்ட கயிறுகளும் கம்புகளும் பாம்பாக மாறவில்லை என்று நீங்கள் அந்த சபையில் சொல்லியிருக்கீங்க. அப்ப அது ஒரு சூழ்ச்சி. அப்ப அல்லாஹ் சொல்ற உலகத்திலே மிகப்பெரிய மகத்தான ஒரு சூனியம் சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அப்ப உலகத்திலே மிகப்பெரிய மகத்தான சூனியமே சூழ்ச்சி என்று நம்மளே இப்ப நீங்களே நீங்க சொல்றீங்க, அந்த பாம்பா மாறல, அது வந்து ஒரு சூழ்ச்சி தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்க. அப்போ உலகத்திலே மிகப்பெரிய சூனியமே வந்து சூழ்ச்சியா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நபிகள் நாயகத்துக்கு எப்படி சூனியம் செய்யப்பட்டிருக்கும்? அது எப்படி உண்மையா அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும்? பெரிய சூனியமே சூழ்ச்சியா இருக்கு, ஒண்ணு இல்லை, பாம்பாக மாறவில்லை. அப்படி இருக்கும்போது நபிகள் நாயகத்துக்கு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறவர்களுக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும்? இதுக்கு அதுக்கு முரண்படுதா இல்லையா? அந்த விஷயத்தை முதல்ல
இதே கேள்வி வந்து அவர் பதில் நான் சொன்னேன், அவர் கேட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இதே கேள்வியை அவர் தரப்புல இருந்து ஒருத்தர் ஏற்கனவே கேட்டார், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. கேள்வி என்ன கேள்வி? இந்த கேள்வி ஏற்கனவே கேட்கப்பட்டது, இந்த கேள்வி ஏற்கனவே கேட்கப்பட்டது. மறுபடியும் நான் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேற ஏதாவது. அதனால நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க வந்திருக்கிற சகோதரர்களுக்கு நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் நான் சொல்ற பதிலை நீங்க கேட்கறேன்னா கூட உங்க ஆளுங்க சொல்ற கேள்வினா கொஞ்சம் பட்சம் கேளுங்க.
கண்டிப்பாக நாங்க பதிலை கேட்கிறோம். உங்க பள்ளி பதிலை உன்னிப்பாக கவனிக்கிறதுனால தான் அதே நாங்க கேள்வி கேட்கிறோம்.
அப்படி இருந்து நீங்க ஏன் கேள்வியை கேட்கறீங்க?
அங்க சலசலப்பை சிலர் ஏற்படுத்துறாங்க, அதையும் நாங்க வந்து நினைக்கிறோம். நாங்கள் உங்கள் கேள்வி பதில் மூலியமாக திருப்தி அடைந்தால் நாங்கள் அதை எங்களுடைய கொள்கையை மாற்றிக்க தயாரா இருக்கிறோம்னு அவர் சொன்னார். அப்ப நாங்க வந்து முறைப்பட்டு உங்களை இது பண்ணணும்னு சொல்லத்தான் நாங்க வந்திருக்கோம்.
அலம் சகோதரர் சொன்னா ரொம்ப நன்மையான விஷயம் கேளுங்க, ரொம்ப நன்மையான விஷயம்.
என்னுடைய கேள்வி சொல்றேன். இப்ப இன்னொரு விஷயம் கேட்டா,
நான் இங்க முதல்ல ஒண்ணு சொல்றேன். பொதுவா இஸ்லாமிய தகவலை பொறுத்த வரைக்கும் யாருமே எதை கேட்டுன்னு வச்சுங்களேன், கேட்பவருடைய மனசை திருப்திப்படுத்துறதுதான் நம்முடைய நோக்கம் கிடையாது. கேட்பவருக்கு என்ன பதிலோ அதை நம்ம கொடுப்போம். அவர் மனசு திருப்தி ஆகுறது அல்லாஹ்வை பொறுத்து. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை பார்த்து சொல்றான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, அல்லாஹ் நாடி அவங்களுக்கு தான் என்ன செய்யும், ஹிதாயத்து கிடைக்கும். அதனால நான் திருப்திப்படுத்தணும் அப்படி இது கிடையாது. நம்ம பதிலை மட்டும் தான் சொல்ல முடியும்.
இப்ப என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா, சூனியத்தால் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்று நம்பக்கூடியவர்கள் ஒரு இமாம் அவர் என்ன சொல்றாங்க, சூனியத்தால் ஒருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அப்ப பாதிப்பை ஏற்படுத்தி ஏதோ ஒரு பாதிப்பு, கை கால் உடைகிறது, மண்டை உடைகிறது, ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டால் அந்த பாதிப்பிலிருந்து அவர்களை மீட்பதற்கான மருந்து அவர் சொல்றாரு. என்னன்னு கேட்டா, இழந்த இலை, பசுமையான இலை, இழந்த இலைகளை கற்களை கொண்டு அதை பொடியாக்கி ஒரு பாத்திரத்துல போட்டு குளிக்கின்ற அளவுக்கு அந்த பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பி அந்த தண்ணீர் மேல என்ன செய்யணும், ஆயத்து குர்சி பழக்கு நாசு சூரத்து நாசெல்லாம் ஓதி ஊதி அதற்கு மேலாக இதுல குர்ஆன்ல வரக்கூடிய ஏழாவது அத்தியாயத்தை.